அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு இருபத்தெட்டு சீக்கிரம் வாசி. அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு. அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு.
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க.
அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணில் ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும். வாசி.
ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனு அனுப்பப்பட்டிருக்கிறதென்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றான்.
ம் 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 ஆமாம், ரொம்ப நல்லா படிக்காத.
ஆ
என்ன சொல்கிறாரு அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டில், ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும்.
ஆ ஆ
அப்போது தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும்.
ஆ
புறஜாதியார்னா யாரு?
ஆ
புறஜாதி தேவஜாதி. உலகத்தில் ரெண்டு ஜாதி தான்.
ம், ஆ,
புறஜாதினா தேவனுடைய தேவனுடைய ரட்சிப்புக்கு புறம்பாக இருக்கிறவங்க.
ஆ, ஆ,
தேவனுடைய ரட்சிப்புக்கு புறம்பாக இருக்கிறவங்க தான் புறஜாதி. புறம்பாக இருக்கிறது என்னது?
ம்,
ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு சஞ்சரித்தாங்க ஆதாம் ஏவாளும்.
ஆ, ம்,
தேவனுக்குள்ளே இருந்தாங்க, தேவனுடைய ஜாதியாக இருந்தாங்க.
ஆ,
தேவனை விட்டு விலகி பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசு கனியை சாப்பிட்டதுனால
ம்,
புறம்பாக்கிட்டாங்க.
ஆ,
தேவனுடைய ராஜ்யத்துக்கு புறம்பானவர்கள்,
ஆ,
அதான் புறஜாதிகள். அப்போது தேவ ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றான்.
ம், ம்,
யார்? பவுல் சொல்கிறார் அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டில். அப்போது புறஜாதியார் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதுனா, இந்த புறஜாதி ஆதாம் வழியாக பிறந்தவன் தான் புறஜாதி.
ம், ம், ம்,
கிறிஸ்துவுக்குள்ளே பிறந்தவன் தேவஜாதி.
ஆ,
அப்போது எல்லாருமே பிறக்கும்போது புறஜாதி தான். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தா, நான் துர்க்குணத்தில்.
ஒரு
ரோமர் மூணு இருபத்தி மூணில் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாங்க.
ம், ம், ம்,
இலவசமாக அவருடைய கிருபையினால கிறிஸ்து இயேசுல மீட்பு கொண்டு ரட்சிக்கப்படுறாங்க, நீதிமானாக்கப்படுறாங்க.
ம்,
அப்போ புறஜாதினா என்ன? ஆதாம் வழியாக பிறந்தவன், எந்த நாடும் எந்த தேசமோ எந்த இனமோ, காட்டுவாசியோ நாட்டுவாசியோ, ஆணோ பெண்ணோ, உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ, ஏழையோ பணக்காரனோ, அவன் தான் புறஜாதி. நன்மை தீமை அறியத்தக்கவன் தான் புறஜாதி. படிச்சிருக்கலாம், படிக்க ஏழையாக பணம், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா, தமிழ்நாடு, இந்திய தேசம், நம்ம ஊர் சோழவரம் கிராமம், வேலூர், உங்கள் ஊர் கொல்லம், மதுரை, எந்த ஊரானா இருக்கட்டும். புறஜாதினா யார்? ஆதாமில் ஆதாமுக்குள் பிறக்கிறவன். எந்த நாடும் அம்மா வயிற்றுல பாவத்தில் பிறக்கிறவன், பாவத்தின் சம்பளம் மரணத்தில் இருக்கிறவன் தான் புறஜாதி. அப்போது அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத் இருபத்தெட்டு இருபத்தி ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது என்றும், இயேசு புறஜாதிகளுக்கு, ரோமர்கள் யூதர்களுக்கு ரட்சிப்பு அனுப்புகிறார். எப்படி அவர் ஜீவ ரத்தத்தை கொடுக்குறார். பிதாவே இவர்களுக்கு மன்னிப்பு. எப்படி மன்னிக்குது? பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் மன்னிப்பு. அப்போ பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழுதல். அவங்க பேர் சொல்லி பிதாவாகிய தேவனுக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்தா அப்படியே புறஜாதியாக இருக்கிறவன் தேவனுடைய ஜாதியாக மாறிடுறான். பாவம் விட்டு மரணம் ஓடி பசுத்தாவி இறங்கி தேவனுடைய ரட்சிப்பு அவனுக்கு உண்டாயிடுது. அப்போ ஒரு புறஜாதியை நீ எப்படி ரட்சிப்புகள் நடத்துவ? புறஜாதினா யார்? நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கு நன்சாக நன்மை தீமை அறியத்தக்கவன் தான் புறஜாதி. அதில் கண்களின் நிச்சயம், மான் ஜீவனத்தின் பெரும் சுய நீதி அநீதி எல்லா கேடுபாடுங்குது. அந்த புறஜாதியை ரட்சிக்கும்படி தான் நீ தமிழ்நாட்டில் சோழவரம் கிராமத்தில் ஊழியத்துக்கு வந்துக்கிற, பைபிள் காலேஜெல்லாம் ஃபஸ்ட்டு. அப்போ பாவம் டு மரணத்தில் இருக்கிறவனை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னா தேவி நீதி டு உயிர்த்தெழுதல் கொடுக்கணும். அவன் பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாய் கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். ஒரு ஆள் பாய் கூட கூடாது ரட்சிப்பு போகிறான். ஒரு ஆள் விட்டால் கூட ஒரு ஆள் மூலமாக பட்சிப்பு தான். அப்போ இயேசு புறஜாதியாரை ரட்சிப்புக்குள் நடத்துகிறார். கானானியர் மகள் என்ன பண்ணுறாரு? கானானியர் புறஜாதி தினமா நாயின்றா. அந்த மகளை ரட்சித்தாரா இல்லையா? அப்பயே ரட்சிக்கிறாரு. சிலுவை மறுநாள் உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடியே. இப்போ பவுல் சொல்றார் அப்போஸ்தலர் இருபத்தெட்டில், அதனால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றான். இங்கிலீஷில் படிக்கிறியா? படி பார்ப்போம். அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு. அவர்கள் அதற்கு சுவிசேஷத்துக்கு செவி கொடுப்பாங்க. செவி கொடுக்குறாங்களா இல்லையா? நம்மளாம் யார்? புறஜாதிங்க, இந்தியாவில் பிறந்தவங்க, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, நன்மை தீமை அறியத்தக்கவங்க. செவி குத்துக்கிறேன் நீ சுவிசேஷத்துக்கு. சுவிசேஷம் ஜீவ வார்த்தை.
ஆமாம், இருபத்தெட்டு இருபத்தெட்டு. அப்போது சுவிசேஷத்துக்கு செவி கொடுக்கணும். எப்படி ஏவாள் பிசாசுக்கு செவி கொடுத்து நன்மை தீமை அறியது, அதுதான் அபிசுவிசேஷம். புறஜாதியாக மாறிட்டா. தேவ ஜாதியாக இருந்தவ பிசாசு ஜாதி. புறஜாதினா பிசாசு, பாவத்தின் சம்பளம் மரணம், கண்கள் நிச்சயமா ஜீவன் சுயநீதி அநீதியாக மாறிட்டா. நன்மார்க்கம் துன்மார்க்கம், நல்லவன் கெட்டவன், சாகவே சாவாய், பட்சிக்கப்பட்டு போயிட்டா. இப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்றா. இயேசு சதி, இயேசு ரத்தம், ஜீவ வார்த்தை. அது இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர். இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி, அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமானவர். அதை நீ ஏற்றுக்கொள்ளணும். இயேசு ஏற்றுக்கொள்றதுன்னா ஜீவ விருட்சத்துக்கனியை ஏற்றுக்கொள்ளுது. நன்மை தீமைக்கு மரித்து, பாவத்துக்கு மரித்து, பாவம் டு மரணத்துக்கு மரித்து, தேவ நீதி டு உயிர்த்தெழுதலுக்கு உயிர்ப்பிக்கப்படுறது ஞானஸ்தானத்தில். அது எப்படி? தேவ நீதி, நானே ஜீவப்பம். அவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறார். தேவ நீதி உயிர்த்தெழுமா ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை பூசிக்கணும், அதை தேவனுக்கு கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துட்டார். ஒரு பர்த் உண்டா தேவனுடைய ராஜ்யத்தில் பிறக்கிற ஒரு மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிறக்க மாட்டான். ஏற்கனவே ஒரு முறை பிறந்தான் ஏதேன் தோட்டத்தில். அவனுக்கு ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்துக்கு கனியிலே வச்சிருந்தார். தோட்டத்தை எதாவது வச்சிருந்தாரு ஜீவ விருட்சத்துக்கு கனி. தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளிலே அதான் நெகட்டிவ்ல பிறகுது, பிசாசுக்குள்ளே பிறகிறது. ஏவாள் பிசாசு வார்த்தை கேட்டான், உன்ன மாதிரி ஒரு பெண்ணு தான், என்ன மாதிரி ஒரு ஆள் தான் ஆதாம். பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனி புசி உண்ணி வந்து பூமி சமி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு புறஜாதி ஆகிட்டாங்க ஆதாம் ஏவாளும். படி அப்போ சரி இருபத்தெட்டு இருபத்தெட்டு.
Be it known therefore unto you that the salvation of God is sent unto the Gentiles, and that they will hear it.
ம் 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 ஏறிட் அவங்க சுவிசேஷத்துக்கு செவி கொடுப்பாங்க.
Uh,
அப்போது ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றான்.
uh,
ஓ, தெரிந்திருக்க எப்படி செவி கொடுப்பான்?
uh,
நீயே மீன் பிச்சு கொடுக்கலாம் அவனுக்கு. புறஜாதிக்கு ரட்சிப்புகள் நடத்த தெரியல. நன்மை தீமையே தேவன் தரவும் பட்சிக்கப்பட்டு கிடக்கிறான். நீ அவன் தலைமையில் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே ஜீவ சர ஜீவ ரத்தம் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகம் ரட்சிப்புகள் நடத்துறார். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா போய்தான் அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறாய் சுற்றி திரிந்தார். நல்ல மேய்ப்பன் இயேசு ஜீவ சர ஜீவரத்தம் கூட லேகோன் பிசாசு ரட்சிக்கிறாரா இல்லையா? ஆதாம் கூட பிறந்தவன் ரெண்டாயிரம் பிசாசுக்குது, அவனை ரட்சிக்குள்ள நடத்தினாரா இல்லையா? எப்படி நன்மை தீமை காரியத்தை தேவன் தன் வீட்டுக்கு ரெண்டாயிரம் பிசாசு பிடிச்சிக்குது. அவனுக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் அசுத்தாய் ஒரு பசுத்தாய் இருந்து சொத்த புத்தி அணிந்து நிர்வாணமாய் பிணங்கள் மத்தியில் இருந்து இயேசு பார்த்து பெரிய ஊழியக்காரன் ஆகிட்டார். அவன் தெக்க போலி எங்கள் பட்டத்து போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் மாட்டான். ரட்சிக்குள் நடத்திட்டாரா இல்லையா?
சகேயுவை ரட்சிக்கிறாரு. எல்லாம் பிறக்கும்போது ஆதாமுக்குள்ளே தான் பிறக்கிறான். புறஜாதி தான் பிறக்கும்போது. கிறிஸ்துக்குள்ளே பிறக்கிறான். பிறக்கும்போது ஆதாம் ஏவாள் வழியாக பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறக்கிறான். இல்லைம்மா? அப்போது அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டில் ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும், அண்டர்லைன் the word, தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதி, அது எந்த ஜாதியோ, அது இந்திய தேசமோ, ஆசிய தேசம், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்காவோ, ஆஸ்திரேலியாவோ, எந்த ஜாதியோ எந்த இனமோ, சகல ஜாதி சகல கோத்திரம் சகல நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. பிதாகுமார் பரிசுத்த நாமம் அவர்கள் நான் சொன்ன நானும் உங்களுக்கு கட்டளையிட்டேன் அவர்கள் உபதேசம் பண்ணுங்க. எல்லாம் நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு புறஜாதியார் சாகவே சாக கிடக்கிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் ஜீவன்றார் பாரு.
One.
அந்த ஜீவன் அதான் நம்முடைய எல்லா செய்தி ஜோயி ஜீவன் வேதாகம சத்தியங்கள். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore சர்ச் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் சரி. அப்போது ஜோயே ஜீவனில் ஜீவ சர்வ ஜீவன் தேவ நீதி இது பரலோகமே இது ஜீவ சர்வ ஜீவனில் நன்மை தீமை சாகவே சாக மரணத்துக்கு மரணத்துக்கு அது பிசாசு, அதான் புறஜாதி. அப்போ பிறக்கும்போது புறஜாதியாக தான் பிறக்கணும், தவிர்க்க முடியாது. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவா. ரோமர் மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று தான் பிறக்கிறான். அப்புறம் படிக்கிறான், ஓடுறான், உழைக்கிறான், காசு சம்பாதிக்கிறான், வேலை செய்கிறான், என்னென்னவோ பண்ணுறான், அது வேறு விஷயம். ஆனால் பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்து புறஜாதியாக இருக்கிறவனே ரட்சிக்குள்ள கிறிஸ்துக்குள்ள கிறிஸ்து ஜீவ விச்சத்துக்கு கனி புஷிக்கணும். எப்படி நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷித்தான் பாரு, பறித்து பிசாசு வார்த்தை கேட்டு, அதுபோல் தேவனுடைய வார்த்தை கேட்டு ஜீவ சரம் ஜீவன் இயேசு தான் ஜீவன். நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருந்தது. ஜீவனை தேவ நீதி உயிர்த்து பரலோக ராஜ்யமே இருக்குது. அதை புஷிக்கணும். ரெண்டாவது அது தேவனுக்கு ஆதாம் இவ்வளவு செய்யும்போது தான் அவன் ரட்சிக்கப்படுவான். அப்போது ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றான். அதனால தான் புறஜாதி ஜனக்கிட்ட போகிறான் பவுலு. கொரிந்தியருக்கு போகிறான். அந்த அப்போஸ்தலருக்கு அப்புறம் ரோமாபுரிக்கு போகிறான், கொரிந்து பட்டணத்துக்கு போகிறான், கலாத்திய பட்டணத்துக்கு போகிறான், எபேசிய பட்டணத்துக்கு போகிறான். எபேசியர், தெசலோனிக்கேயர், பிலிப்பி பட்டணம், புறஜாதி பட்டணம் தானே அதெல்லாம். அங்கெல்லாம் போய் என்ன பண்ணுறான்? நானே நல்ல மே நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவ விச்சத்துக்கு கிடையாது. கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்கிறான் அவர் பவுலு. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் போய்த்திருக்கார். இயேசு யார்? நன்மை தீமை அறியத்தக்கவரா. இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாய், ஜீவனா ஜீவ வார்த்தை. நீங்கள் ஜீவுள்ள தேவனுடைய ஆலயம். இயேசு சாப்பிட்ட வார்த்தை தான் ஜீவன்.
பிஷ ஆதாம் வழியாக பாவம் மரணம்.
Uh,
அது மரணத்துக்கு எதுவான வாழ்க்கை. கண்கள் நிச்சயமாக சுய நீதி அநீதி. ஜீவன்னா ஜோயே, அது தேவ நீதி.
mm,
இந்த பாவம் மன்னிப்பு ரட்சிப்பு ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தம் பரிசுத்த நீதி மகிமை கனம் புகழ்ச்சி எல்லாம் ஜீவனுக்கு ஏதுவானதே.
mm, uh,
அதை என் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் உனக்கு ரட்சிப்பே வரும்.
uh,
நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தான் திருவிருந்தில் ஏற்றுட்டு ஒரே சுய நீதி அநீதி கண்ணில் நிச்சயமாக நாடு தெரியல, ஊருக்கு அரசியல்வாதி இல்லை, பேர் ஊழிக்காரு, ஒரே கசப்பு வெகுமாறு ரட்சிக்கவே படல.
uh,
நீ பசுத்த அசுத்தாவி தான் இது உனக்கு இல்லை.
mm,
அப்போது அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது.
mm,
ம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில். உங்கள் அம்மா யார்? உங்கள் அக்கா தங்கச்சி யார்?
mm,
உங்கள் மாமா மச்சான். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா ஆதாம் வழியாக அப்புறம் நன்மை புறஜாதிங்க.
uh,
நன்மை தீமையை தேவன் தனக்கு கொடுத்து நல்லா வச வசன்னு கொடுக்குறாங்க.
mm,
அவங்களுக்கு ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தே லட்ச தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் தோல் பசுத்தாய் இருக்கணும். தேவன் பிசா தோத்துறா இருப்பார் இயேசு.
uh,
இயேசு எங்கும் சுற்றி இருந்து பிசாசின் வல்லமையில் அகப்படி அவரை குணமாக்கிறார்.
mm,
லேகோன் பிசா திருவிழா லேகோ திரளான ஜனங்கள் அவர் பின் செல்றாங்க. இயேசு சுவிசேஷகர்.
uh,
ஆமாம், இயேசு சத் இயேசு ரத்தத்துக்கு வெளியே போய் ஜீவ ரத்தம் ஜீவ சரீரம். ஆதாமுக்குள்ள நன்மை தீமை சரீரம், நன்மை தீமை ரத்தம், பாவம் சாபம் மரணம் வியாதி வறுமை தரித்திரம் உரிமையாக வரான் பிசாசு திருறதுக்கு கொள்றதுக்கு ஐக்கிறதுக்கு. அதனால தான் நிறைய பேர் அப் பாதி வயசுலேயே செத்துறாங்க. ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்டு ஆபத்து விபத்து நாசம் இதோ ஒரு விதத்தில் மரணம் வருது மனுஷன் தேடி. அதை தீவிரமாக வருத்தப்பட்டு பாரு எல்லோரும் என்ன நானே ஜீவாப்பம் என் அப்பத்தை புசித்து திராட்சத்தை பானம் பண்ணுங்கள். அப்போது இயேசு கிறிஸ்துக்கு நாமன்ற வாக்கு தத்துவம் உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம் பரமண்டலத்துக்கு பிதாவுக்கு நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. மனுஷனுக்கு இயேசு உம்முடைய நாம் உம்முடைய உம்முடைய சித்தம் எங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த தீமையின்றி ரட்சித்துக் கொள்வார். புரியுதா? உன் பாவங்கள் உன் மன்னிக்கும் அன்றன்று உள்ள ஆகாரம் கொடுக்கப்படும். அதான் ஜெபத்தில் இயேசு பரமண்டல பிதாவை அடுத்த ஸ்டெப்பில் உம்முடைய நாமம் என்னது இயேசுவின் நாமம் உம்முடைய பரலோகராஜ் உம்முடைய இயேசு சாமட்ட வாக்கு தத்துவம். இதை கொடுக்கலாம் பிஷா ஆதாமின் நாமம் பாதாள ராஜ்யம் பிசாசின் சித்தம். அதை தேவனும் காட்டுவேன் மனுஷனுக்கும் முழு உலகத்தை காட்டி எல்லா தீமையிலும் சூழ்ந்து கிடப்பேன். ரட்சிப்பே இல்லைங்க. வியாதி வறுமை தரித்திரம் பாதாளம் ஒரே வாழ்க்கையெல்லாம் போராட்டமாக தான் இருக்கும்.
mm,
புரிஞ்சுச்சா? அப்போது இப்படி அவன் சொன்ன பின்பு யூதர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் தர்க்கம் பண்ணி கொண்டு போய்விட்டார். பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷமாய் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். படியத்தை இருபத்தெட்டுல இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று.
And,
அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று.
mm. And when he had said these words, the Jews departed and had great reasoning among themselves.
ம்
And Paul dwelt two whole years in his own hired house, and received all that came in unto him.
அப்போது மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து, இங்க பாரு, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்புறம் பாதாள ராஜ்யத்தை உனக்கு தெரியும்.
Mm.
அப்புறம் அதான் நன்மை தீமை காரியத்தை பேசிட்டு இருப்பேன்.
Uh,
என்னம்மா பண்ணுவேன்? தேவனுடைய ராஜ்யத்தை விட்டா என்ன பண்ணுவேன்? ஏதேன் தோட்டத்தில் ஜீவ விருட்சத்துக்கு நீ விட்டா ஏவாள் ஆதாமும் உடனே நன்மை தீமை காரியத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
uh, uh,
நன்மார்க்கம் துன்மார்க்கம் அதை தேவனுக்கும் கொடுத்தாங்க, உலகத்துக்கும் கொடுத்தாங்க. பாவம் மரணம் தா சாப்பும் திரு திருடத்தை உன்னித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும்.
mm,
முள்ளும் குறுக்கும் புள்ளி குடும்பம் கெட்டு போச்சு.
mm,
முதல் பிள்ளை ஆபேலே கொலை, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சண்டை.
uh, uh,
அதுக்கப்புறம் நோவா காலத்து உலகம் அழிஞ்சு சோதோம் கொமோரா பட்டணம். ஆதாம் காலத்துக்கு இன்னி வரையும் நன்மை தீமை தான் இருக்குது.
mm,
நன்மை தீமை, நல்லவன் கெட்டவன், நன்மார்க்கம் துன்மார்க்கம்.
uh,
அதில் கண்டினிச்சம் அவன் சுய நீதி அநீதிக்குது. இயேசு தேவ நீதி உயிர்த்தது. மனுஷன் சுய நீதி அநீதி, அதனுடைய விளைவு மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம்.
mm, uh,
அப்போது மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதே இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷம் இல்லைன்னா ஆதாம் பற்றிய விசேஷத்தை பேசியிருப்பேன்.
mm,
ஆதாம் ஏவாள் நான் பிசாசு வார்த்தைக்கு நன்மார்க்கம் துன்மார்க்கத்தை பே அந்த விசேஷத்தை பேசி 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 என்னத்தை கண்ட முதல்ல நீயே கெட்டு விடுவேன்.
mm,
உன் மூலமாக குடும்பத்துக்கு சாபம், சமுதாயத்துக்கு சாபம்.
mm,
இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்கள்லாம் ஜீவ விசேஷத்தை, ஜீவ மார்க்கம். தேவி நீதி உயிர்த்த அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை, தேவி நீதி பரலோக ராஜ்யத்தை குறித்த விசேஷம்.
mm, mm,
புரியுதாம்மா? இல்லைன்னா பாதாள ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணிடுவேன், சுயநீதி அநீதி காட்டுவேன். நீ அழிஞ்ச குடும்ப சமுதாயம் பாவம் மரணம் உன் மூலமாக தேவன் தனக்கு உலகத்துக்கு போயிட்டே இருக்கான்.
mm, mm.
என்ன ஒரு சைஸாக பார்க்குறேன் அப்படி சுவிசேஷம் தான் இதாம்மா.
Ah,
சத்தியத்தை சொல்ல சைஸ் இதுதான் சுவிசேஷம். அப்போது மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து, இந்த வேர்டு அட்லைன் பண்ணு. தமிழில் படி, தமிழில் அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலேருந்து நீ கூட மிகுந்த தைரியம் தேவனுடைய ராஜ்யத்தை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேசணும். தாவீது என்ன பண்ண, கர்த்தரை எக்காலத்திலும் சோத்திரம் துதி எப்போ துதி சோத்திரம் ஆராதனை தேவனுடைய ராஜ்யம் துதி சோத்திரம் துதி பொருள் ஆராதிப்பு பைதட்டு ஆட்டுக்குட்டி.
அப்போஸ்தலர்
இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்று. அப்போது என் நாவில் நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிகிட்டே இருமா தாவீது. உமது நீதி நமது நீதியெல்லாம் ஐக்கான கந்த அவருடைய நீதி இயேசு கிறிஸ்து அவருடைய நீதி.
இருபத்தி எட்டு இருபத்தி
இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பத்தொன்று.
அப்போஸ்தலர். அப்போது என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதி சொல்லிக்கிட்டே இருக்குமா தாவீது. அந்த உமதி தான் இயேசுக்கு சுவாமிண்டவாக தேவன் தனக்கு நாள் முழுவதும் சொல்லிடுவான். ஆனால் தாடு மேய்க்கும் ராஜாவாயிட்டான். அவனுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதம் வாய்க்கல.
வாசிக்கவா?
ம்
இப்படி அவன் சொன்ன பின்பு யூதர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் தர்க்கம் பண்ணிக்கொண்டு போய்விட்டார்கள். மிகுந்த தைரியத்துடன்.
பின்பு முப்பது.
ம். பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே இரண்டு வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்தில் வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டான்.
பாரு, தன்னிடத்தில் வந்த யாவரும் ஏற்றுக்கொண்டு நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் இருக்கிற ஜீவ சர ஜீவனத்தை கொடுத்துட்டு இருப்பான்.
ம்,
தன்னிடத்தில் வர யாரும் நன்மை தீமை அறியத்தக்கவனாக தான் இருப்பான்.
ம்,
உங்கள் வீட்டில் கூட நீ போகிற கிராமம், பட்டணம், தேசம், சோழவரம், வேலூர், பிரம்மபுரம், உங்கள் ஊர் கொல்லம், எந்த நாட்டுக்கு போ நன்மை உங்கள் இடத்தில் வர யாராக இருந்தாலும் ஆதாம் வழியாக பிறந்தவன், தாய் வயிற்றில் பாவத்தமாக படிச்சிருக்கலாம், படி ஏழை பணம், டாக்டர், கலைஞர், சயின்டிஸ்ட் யார் வேணால் கூட இருக்கலாம்.
ம், ம்,
நன்மைக்கும் தீமைக்கும் உட்பட்டு பாவத்தின் மரணத்தின் எல்லையில் தான் இருப்பான். தண்ணீர்த்து வருகிற யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியம் தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்துக்கு இருக்குது ஜீவ சர ஜீவரத்துக்கு இருக்குது.
ம்,
இயேசு தண்ணீரத்தில் வருகிற யாவருக்கும் என்ன பண்ணாரு?
ம்,
பட்டுன்னு ஜீவ சர நல்ல மேய்ப்பன் ஜனங்கள் ஜீவன் பரலோக ராஜ்யம் ஜீவ விருட்சத்துக்கு நீ தேவி நீ இயேசுவை பற்றி இயேசு இயேசு ஜீவன்.
ம்,
அந்த ஜீவனில் தேவனுடைய ஆதி இயேசு சுவாமியோட வாக்கு தத்துவமே இருக்குது.
ம்,
பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த ஜீவன் நித்திய ஜீவன். தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்தத்தை பசுத்தை இறக்கிட்டார். அப்போ உன்னிடத்தில் வருகிற யார் கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணும்.
ம்,
அப்போது மிகுந்த தைரியம் தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அப்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசேஷத்தை உபதேசிக்கணும். நன்மை தீமை காரியத்தையே பேசியிருந்தா நீயும் கெட்ட, அவனும் கெட்ட, உலகம் கெட்டு, சமுதாயம் கெட்டுச்சு.
ம்,
போதுமா? அப்போது தன்னிடத்தில் வந்த யாவரும் ஏற்றுக்கொண்டு நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு.
ம்,
பசுத்தாய் தூத்து பசுத்தாய் இறக்கி தேவதூதர் பணிவிடை செய். இயேசு சென்று சுற்றி பிசாசின் வல்லமையிலாகப்படி யாவரையும் குணமாக்கினார். இயேசுவே வழி, இயேசுவே சத்து, இயேசுவே ஜீவன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கூட தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம். பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு, வாய்நாள்லாம் கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்துக்கு கொடு. பசுத்தாயோட பசுத்தாயோட தேவதூதர் பணிவிடை செய்ய கர்த்தர் பெரிய காரியம். பரிசுத்த பிதா இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துவோம். பயப்படாத, கலங்காத, திகை. இனி ஆதாமுக்குள் பிறந்த நீ லேட் பண்ணாதே. வருத்தப்பட்டு போய் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். அந்த ஜீவப்பத்தை தேவி நீதி உயிர்த்தது எல்லையற்ற ஐஸ்வர்யம், எல்லையற்ற சமாதானம், வானம் பூமி சமுத்திரம் பரலோக ராஜ்யமே இருக்குது. ஆதாமுக்குள் எல்லா கேடு போடுங்க, பாவம் சாபம் மண்ணு தந்திரம் பாதாளம் இருக்குது. அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காது, ரட்சிப்பு வராது, பட்சிப்பு தான் வரும். அதனால் இப்படி அவன் சொன்ன பின்பு அவர் யூதர்கள் பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கிய அந்த வீட்டிலே இரண்டு வருஷமாய் தங்கி தண்ணீருக்கு வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடன் தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசுவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்து கொண்டிருந்தான். இதை செய்ய விருப்பம்னா பாதாள ராஜ்யத்தையும் ஆதாம் பற்றி பேசிட்டு இருப்பேன்.
ம். ம்.
சுயநீதி தண்ணி காலையிலேருந்து நைட்டு தூங்க இருபத்தி நாலு வாரத்தில் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு நீயும் செத்தான் அவனும் செத்தான்.
ம்.
கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணது. கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யம் இயேசு சுவாமிட்ட அவர் ஜீவ விருட்சத்துக்கு ஜீவன தேவநீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யம் இருக்குது. அது உன் பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, உன் பிள்ளைங்க பேர் சொல்லி, ஏரியாவுக்கு ஜனங்க தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழுவதுக்கு அசுத்தாயத்துக்கு பசுத்தாய் தேவதூர் பணிவிடை செய்வாங்க. இயேசு எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறார். அவனே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஆதாம் கெட்ட மேய்ப்பன், கெட்ட மேய்ப்பன் ஜனங்கள் நன்மை தீமை அறியத்தக்க கனியே கொடுக்குறான். அதில் பாவம் மரணம் பாதாள ராஜ்யம் இருக்குது. உன்னித்து பூமி சபிக்க ஒரு முள்ளு குறுக்கும் முளைப்பு எந்த நாட்டுக்கும் எந்த தேசத்துக்கும் திருடம் திருடமும் கொள்ள வழிக்கு வருகிற வேறொரு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கு. அது பரிபூர்ணப்படுவது. என் பிதா ஜீவனுடைய குமாரன் ஜீவனுடையவராயிருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தார். ஜோயே ஜீவன். ஆதாமுக்குள்ள பிறந்தவன் நன்மை தீமை அறியத்தக்கவன். பாவம் மரணம் இருக்குது. அது தேவன் தன் கொடுக்க பாதாள ராஜ்யத்துக்கு நேராக ஓடுறான்.
ம்.
சீரியஸான மேட்டர். ஆதாமுக்குள்ள கிறிஸ்துக்குள் பிறந்த அந்த கிறிஸ்து தேவ நீதி வைத்தல் பரலோக கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தமாக இருக்கிறார். அதுதான் இந்த பவுல் பிரசங்கம். அப்போஸ்தலர் இருபத்தெட்டு லாஸ்ட் மிகுந்த தைரியத்தை தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசுவை பற்றி இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். அவன் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தம் பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி மரணத்துக்கு பிறகு தரித்திரத்துக்கு பிறகு எல்லையற்ற ஐஸ்வர்யம் சாபத வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தங்களை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் அசுத்தை விட பசுத்தை தேவதூர் பணிவிடை செய்ய ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வந்தான். பரிசுத்த பிதா இந்த அருமையான காலை வேளையை எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி சொல்கிறோம். பயப்படாத, கலங்காத. எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவசமாக இருக்கிற கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. இந்த கிறிஸ்து இயேசுல தேவநீதி உயிர்த்த பரலோக ராஜ்யம் பேசுது. உங்கள் மனைவி பேசு, உங்கள் பிள்ளைங்க பேசு, வேறு ஜனங்க பேசு. சமீபத்தில் தூரத்தில் ஆதாம் பாவத்தை சம்பளம் மரத்தில் இருக்கிற மனுஷன் தேவநீதி உயிர்த்தல் தேவனுக்கு ஆதாம் முழுவதும் அசுத்தாய் பரிசுத்த தேவதூர் பணிவிடை செய்ய தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரசங்கியுங்கள். தடையில்லாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை பிரசங்கம் பண்ணுங்க. இல்லைன்னா ஆதாம் பற்றிய காரியத்தை பேசுவீங்க. சுயநீதி அநீதி கண்டிலிச்சமா ஜீவன் பகை சண்டை மாம்சத்துக்கிட்டே பேசுவேன். தேவன் தனக்கு அசுத்தாவி மாம்ச சிந்தை மரணம் வரும். கிறிஸ்து செஞ்ச ஜீவன சமாகம் அளவற்ற அன்பு அளவற்ற கிருபை அளவற்ற நீதி உங்களை சபிக்குள் ஆசிரியர் பகைக்குள் நன்மை சத்துருக்கள் துன்பம் ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்துவை கொடுங்கள். இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தை பிதா குமார் பரிசுத்தாவி கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. வாழ்நாள்லாம் கொடுங்க, இடைவிடாம கொடுங்க. அப்போது ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது என்னும் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாக இருக்குது. இந்திய தேசம், ஆப்பிரிக்கா தேசம், தமிழ்நாடு, இந்திய தேசம், கேரளா, கர்நாடகா, மதுரை, சென்னப்பட்டணம் எல்லாம் புறஜாதி அனுப்பப்பட்டிருக்கு. தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்கணவர் என்றான் பவுல். அவர்கள் செவி கொடுப்பாங்க.
சொல்கிற மாதிரி சொன்னால் செவி கொடுக்கும். இல்லைன்னா நன்மை தீமை காரியத்தையும் செவி கொடுத்து வாழ்நாள்லாம் திரிய வச்சு வாழும் போது எல்லாம் பாவத்து மரத்துல பாதாளத்துக்கு போய் சேர்த்துருவான், தீவிரவான். ஆதாமின் சிந்தை மன்ன கிறிஸ்து சிந்திய ஜீவன சமாதானம். கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்குற ஒவ்வொரு நீ ஆஸ்வதிக்கப்படி ஜெபிக்கிற நூறு பேருக்கு ஆயிரம் பேர் லட்சம் பேர் தேவந்தருக்கு ஆதாம் ஜீவ ஜீவரத்தம் அசுத்தாய் பசுத்தாய் ஒரு மாபெரிய கொண்டு வர இந்த செய்திக்கு ஒரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாவே பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபம் ஜீவன் நல்ல பிதாவே ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னோட பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியாக சபை நடக்கும். ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுகிறது. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்களோ பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சோழவரம் கிராமத்திலே கொடுக்கப்பட்ட இந்த செய்தியில் என்னோடு உதவியாத என் மனைவி மிர்ச்சி தாமஸ். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இந்த செய்தியை கேளுங்கள். உங்கள் நண்பர்களோ பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி குறைந்தது நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஏராளமான செய்தி எங்களுக்கு வெளியேற்பட்ட செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பகுதி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக.